இந்த இனிப்பு அப்படின்னு ஒரு இது பிரபலமாக பேசப்பட்டது. ஆசான் மா செந்தமிழனுடைய அந்த வகுப்பும் அந்த புத்தகமும் இனிப்பு சர்க்கரைலாம் ஒன்றுமே இல்லை, இதுதான் விஷயம் அப்படின்னு போட்டு உடைச்ச ஒரு இது. அது ஏன், அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அதன் மூலமாக நம்ம அந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வரோம்? இன்றைக்கி அதுதான் மிக பெரும் வர்த்தகமாக மாற்றப்பட்டிருக்குது. சர்க்கரை நோய் அப்படின்றது மிக பெரும், அது எல்லாருமே இன்றைக்கி நோயின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அது இன்னொரு தரப்பு வந்து பெரிய வர்த்தகம், 6000 கோடி ஆண்டுக்கு வந்து அதுலேருந்து எடுக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை, இனிப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன அதில் நம்ம பேசுகிறோம்? நம்ம இந்த சமூகத்துக்கு அதை நம்ம என்ன சொல்ல வரோம்?
அது அந்த இனிப்பு பணிகள் வந்து நான் எனக்கு இந்த இறை வாழ்வியல், இறைவனுடைய அரவணைப்பு வாழ்வியல் தொடங்கிய பிறகு ஏற்பட்டது தான். அதுக்கு முன்னே கிடையாது. ஏன் அதை இதுவும் ஏன்னு தெரியல. திடீர்னு அதை மேலே ஒரு நாட்டம் வருது, அதை பற்றி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்றது வருது, அதை பற்றி அப்புறம் நூல் எழுதணும்னு வருது, தோணுது. முதல் மழை பெய்த பொழுது பூமியில் மரங்கள் இல்லை வந்து ஒரு இறையியல் நூல் தான். ஏன்னா இது வந்து நடைமுறை சார்ந்த ஒரு நூலாக வருது. ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வந்தது. ஆனால் முதல் நூல் வந்து முதல் மழை பெய்த பொழுது தான். இது ஏன் நான் இந்த பக்கம் திரும்பினேன்னு தெரியல. எல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு உடல் நலத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நான் அதை திரும்பினது கூட கிடையாது. நானே ஒரு நோயாளி தான். பல தொல்லைகள் எனக்கும் வரும். நானும் மருத்துவத்துக்கு ஓடிட்டு இருந்தவன் தான். அதுவும் ஆங்கில சென்னையில் இருந்தப்பெல்லாம் ஆங்கில மருத்துவம் தான் மாதத்துக்கு ஒரு முறையாவது நான் போய் பார்த்துருவேன்.
பார்த்துருக்கோம்.
நள்ளிரவு எனக்கு இதயத்தில் வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் மருத்துவமனைக்கு போய் நான் வந்து இதய சோதனையே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 20-30 முறை எடுத்த ஒருத்தன் தான் நான். நானும் நம்ம போய் எங்கே படித்தோம் அல்லது நம்ம இதில் நாட்டம் கூட கிடையாது நமக்கு.
சரி,
அது அப்படி தான் அது நடந்தது. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை அப்போ வந்து நீரிழிவு வந்து கொஞ்சம் ஒரு கூடுதலான அச்சுறுத்தலாக இருந்தது சமூகத்தில் அந்த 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 காலத்தில்.
இப்பவும் இருக்கு.
அப்போ வந்து நமக்கு அதை என்னென்னா, இது ஒரு பற்றாக்குறை தானே தவிர இது ஒரு நோய் கிடையாது. இது வந்து சில சுரப்புகளுடைய பற்றாக்குறை. இதை வந்து உணவு பழக்கம், வாழ்க்கை முறை வழியாக அந்த சுரப்புகள் இயல்பாக சுரந்துரும் அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது நோய் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நோய் உண்மையிலேயே நோய் வந்து நீங்கள் வந்து இந்த நோய் இதற்காக கொடுக்குற மருந்துகளால் ஏற்படுறது. இப்போ ஒருத்தர் நீரிழிவு வந்து சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேள்வி முன்வைத்தேன், தொடர்ந்து வச்சுட்டே இருந்தேன். அப்போது ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை வந்துருச்சு. அவர் வந்து ஒரு 20 ஆண்டுகள் மாத்திரையை சாப்பிடலை, இப்போ அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுச்சு.
ம் ம்
அப்படி யாரையாவது பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன்.
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்.
ஆனால் கேட்டேன் மருத்துவர்கள்ட்டெல்லாம் அவங்க விவாதம் பண்ணும்போது கேட்டேன், ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை வந்து மருந்து மாத்திரையே சாப்பிடலை, அதனால தான் அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுச்சு, அதனால தான் இறந்து போனார்ன்றதுக்கு உங்கள்கிட்ட ஒரே ஒரு அறிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
ம்
உங்கள்கிட்ட என்ன அறிக்கை இருக்குன்னா, இவருக்கு நீரிழிவு நோய் வந்துச்சு, இவர் மருந்து மாத்திரை சாப்பிட்டாரு, ஒரு 15-20 ஆண்டுகள் கழித்து இவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதுன்ற அறிக்கை இருக்குது. இப்போ என்னோட கேள்வி, இது நீரிழிவுனால தான் பாதிக்கப்பட்டதா, உங்கள் மருந்தால் பாதிக்கப்பட்டதா?
ம்
அதுதான் கேள்வி.
ம்
இல்லைங்க மருந்தால் இல்லைங்க சர்க்கரையினால தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் உங்ககிட்ட இப்படி ஒரு அறிக்கை இருக்கணும்ல. பாரு, மாத்திரை சாப்பிடலை ஆனால் அவருக்கு வந்து சிறுநீரகம் கெட்டு போச்சுன்னு உன்கிட்ட ஒரு சான்று இருக்கா அப்படின்றது தான்.
இருக்கணும்.
இல்லை இல்லைன்னு தான் சொன்னாங்க. இருந்துன்னா நமக்கு என்ன சிக்கல் இருக்கு, ஒத்துட்டு போகிறதில்ல. பல தளங்கள்ல அந்த கேள்வி எழுப்பணும். அந்த நூல் கூட அந்த கேள்வியை, இனிப்பு நூல் வந்து அந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கோம். இப்போ இவங்க இந்த இதற்கு வழங்கப்படுற மாத்திரைகளுடைய தீய விளைவுகள் யாவைன்னு எல்லா மாத்திரையிலையும் எழுதியிருக்கு. அதில் சிறுநீரக பாதிப்பும் ஒன்று. அதாவது இந்த மாத்திரை
சர்க்கரை நோய்க்கான மாத்திரை சாப்பிட்டோம்னா அதுலேயே இருக்கு குறிப்பு,
சாப்பிட்டாலே சிறுநீரகம் பழுதாயிடணும் அந்த மாத்திரையிலேயே எழுதியிருக்கு. இதை நீங்கள் ஏன் சொல்கிறது இல்லைன்றது தான் நம்ம கேள்வி. நீங்கள் வந்து இந்த நோயினால் சிறுநீரகமும் இதையும் பாதிக்கப்படும் சொல்கிறீங்க, மாத்திரையினாலும் பாதிக்கப்படும் அந்த மாத்திரையிலேயே எழுதியிருக்கு. ஏன் இதை சொல்கிறது இல்லை? இதை நீங்கள் ஏன் பேசணும்? இப்போ சட்டப்படியும் சட்டப்படின்னு சொல்லக்கூடாது. நான் பொதுவாக அந்த வழிமுறைகளில் வாழலை, நியாயமாக வாழணும். சட்டம் சொல்லலைன்னா கூட நம்ம நியாயமாக இருக்கணும் இல்லையா?
நியாயமாக இருக்கும்.
சட்டம் சொன்னால் தான் நியாயமாக இருக்கணுமா என்ன? இதனால நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சட்டப்படியே அவங்க என்ன செய்யணும்? இந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதய பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரும்லாம் இல்லை, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும்ல. அப்படி எந்த மருத்துவர் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி சொல்கிறதில்ல. சரி, ஏன் சொல்கிறதில்ல? சொல்லாததுக்கு ஒரு காரணம் வேணும்ல அப்படின்னு சொன்னால் அது நம்ம மேலே கோபம் வந்தது. சரி, அதனால ஒன்றும் இல்லை. நம்ம தொடர்ந்து அந்த செய்திகளை எடுத்து
இல்லை, நம்ம என்ன சொல்ல வரோம், அது வந்து நோய் அல்ல அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன பற்றாக்குறை, என்ன பண்ணணும் அப்படின்னு.
பற்றாக்குறை, நம்ம வந்து செரிமான சிக்கல். அது செரிமான சிக்கல் வந்து அடிப்படை.
ம்
அதுலேருந்து பல வெளிப்பாடுகள் இருக்குது. அதில் நீரிழிவு ஒன்று, பல நேரங்களில் மாரடைப்புக்கு செரிமான சிக்கல் தான் காரணம். அது மாதிரி முக்கியமான பல உறுப்புகளை பாதுகாக்கிறது வந்து செரிமானம் தான். செரிமானம் சரியில்லைன்னா எந்த நோய் வேணாலும் வரலாம். அது மனிதருக்கு மனிதர், அவருடைய வாழ்க்கை முறை, மனநிலை, உணவு, இதை பொறுத்து மாறுபடும். செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கான வழிமுறையை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. இப்போ காலையில் இங்கே கூட கஞ்சி தான், காலை உணவு கஞ்சி தான். பகல் உணவு நல்ல சிறப்பான உணவாக சாப்பிட்டுக்குங்க. அந்தி நேரத்தில் இரவு வந்து சாப்பிடாதீங்க. அந்தி நேரம் ஒரு 6-7 மணி இந்த மாதிரி முடிச்சிடுங்க இரவு உணவை. நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூங்குறப்ப வந்து வயிறு பாதி செரிச்சிச்சுன்னா ஒரு 9:30க்கெல்லாம் படுத்துருங்க, கண்ணு முழிக்காதீங்க. நீங்கள் தூங்குற நேரத்தில் வயிறு பாதி செரிச்சிருச்சுனாலே உங்களுக்கு பெரும்பகுதி நோய் வராது. காலையில் மலைப்போக்கு சீராக இருக்கும். அப்போ இதெல்லாம் சரியாயிடுச்சுனாலே உங்களுக்கு செரிமான சிக்கல் சரியில்லை. அப்போ வந்து ஒரு இனிப்புன்ற சுவை கொண்ட சுரப்பு அதிகமாக இருக்குன்னா இது குறைஞ்சி தானே தீரணும், கட்டாயமாக குறையும். கூடுதலாக நம்ம வந்து நம்ம உணவு கொள்கையை நிறைய வச்சுருக்கோம். நிறைய நூல்கள் இருக்குது. அதில் உணவு இயல்பு, உணவியல், சுவை நூல் அப்படின்னு நிறைய நூல்கள் இருக்குது. இதை தவிர முப்பொருள் கொள்கை நூல் இருக்குது. இதை தவிர பல பாடம் நடத்தியிருக்கிறோம். இதை தவிர நடைமுறையாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம். அப்போ வந்து ஒரு சான்று சுண்டக்காய் உணவில் சேர்த்துங்க. இதெல்லாம் நீங்கள் இழந்து விட்டுட்டீங்க. சுண்டக்காய், ஒரு ஒரு அது என்னது பாகக்காய், அந்த வாழைப்பூ, இதை வந்து உணவில் சேர்த்துக்கங்கன்றோம். ஏன்னா இந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நல்ல புண்ணு நல்லா ஆற்றக்கூடியது. வாழைப்பூ கூட்டு வாயிலேருந்து வயிறு வரைக்கும் உள்ள புண்ணு ஆற்றிரும்.
இந்த மாதிரியான சுரப்பிகளோட சீர்கேட்டை குறைக்கும். சுண்டைக்காயும் அப்படி தான். இந்த மாதிரி உணவு பழக்கங்கள்லாம் சொல்லித்தரோம். எண்ணெயில் பொரிச்சதை சாப்பிடாதீங்க, கிட்டத்தட்ட எண்ணெயை கிட்டத்தட்ட நிறுத்திடுங்கன்றோம். இப்போ இங்கேயே சமயவனத்தில் சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மிக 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 குறைவாக தான் பயன்படுத்துவோம். சிறுவர்கள்லாம் சாப்பிட்றாங்க, யாருமே ஏன் எண்ணெய் இல்லைன்னு கேட்டதில்லை. இதே பிள்ளைங்க தான் வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளை சாப்பிட்றது இல்லைம்மா. அதே குழந்தைங்க தான் இங்கே வருதுங்க.
நல்லா சாப்பிட்றாங்க.
நீங்கள் பாருங்கள் அது எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். அதில் எங்கே நம்ம எண்ணெய் பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இறைச்சி சமைக்கிறோம், இன்றைக்கி கூட இறைச்சி சமைக்கிறோம். நான் சமைக்கும் போது என்ன செய்வேன்னா, அந்த இறைச்சியை வந்து வேக வச்சு அதோட கொழுப்பு இருக்கு இல்லையா, அது மிதந்து வரும் வேகம். அந்த கொழுப்பையே எண்ணெயாக பயன்படுத்தணும். கொழுப்புன்றது தானே நெய். இறைச்சிலே கொழுப்பு இருக்கும்போது தனியாக எதுக்கு எண்ணெய் ஊற்றணும்?
சரிங்க. அந்த கொழுப்பு எடுத்து அதை தான் எண்ணெயாக மாற்றுவீங்க நீங்கள்.
எண்ணென்றது வந்து ஆமாம், அதுதான் முறை, கண்டுபிடிப்பு இல்லை, அதுதான் முறை.
ம். ம்.
ஒரு முறையில் வந்து இந்த அண்டவியல் கருத்தரங்கத்துக்காக பொதுவாக நான் பெரும்பாலும் நான் தான் சமைப்பேன். நிகழ்வுகளெல்லாம் நான் போய் சமையல் கூடத்தில் தான் நிற்பேன். வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்கிறத விட ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அதை விட சமையல் கூட எனக்கு பிடித்தது.
நாங்கள் போய் சமைப்பீங்க. இப்போ கூட காலையில் எங்களுக்கு தேநீர்லாம் நீங்கள் தான் போட்டு கொடுத்தீங்க, கஞ்சி நீங்கள் தான்.
சமையல் இது சமையல் வந்து விருப்பமானதை செஞ்சிருவோம், நம்ம விரும்பி செய்கிறது தான்.
சரி.
இப்போ வந்து பரங்கிக்காயிலேருந்து நம்ம இளையோர்கள் கூட இருந்தாங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். பரங்கிக்காய் அப்படியே ஒரு பதத்தில் வேக வச்சு வேக வச்சு மேலே எண்ணெய் மிதந்துச்சு. அந்த எண்ணெய் எடுத்து பரங்கி கூட்டு பண்ணினோம். பரங்கிக்காயிலே எண்ணெய் கொழுப்பு இருக்கும். கொழுப்பு இல்லாமல் ஒரு தாவரம் இருக்குது, ஒரு உயிரினமே இருக்காது. அதை நீங்கள் அந்த வேக வைக்கிற முறையில் அந்த கொழுப்பை மிதக்க வச்சிட முடியும். இப்போ பரங்கிக்காயில் கொழுப்பு மிதத்தை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி போட சொல்லிட்டு இருப்பாங்க, இவ்வளோலாம் வேலை செய்ய வேண்டாம், ஒரு ஒரு எண்ணென்றது எதுக்காகன்னு தெரியணும்ல. சும்மா எடுத்து இப்படி ஊற்றுறது, போட்டு பெரட்டுறது, இதை வந்து வயிறு செரிக்காது. அப்போ எண்ணெயை குறைங்க, பருப்பு பொருட்களை கொஞ்சம் குறைங்க, புளி சிறந்த உணவு தான், அது ரொம்ப அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாங்க, இதெல்லாம் ஒரு மிதமாக வச்சுக்கோங்க அப்படின்றோம். இப்போ இந்த எண்ணெய், பருப்பு, புளி மூணை குறைச்சிட்டு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், வயிறு செரிமானம் எவ்வளோ சிறப்பாக இருக்கணும்.
ம். எண்ணெயில் கூட வந்துட்டு நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துகிறப்ப ஒன்றும் சிக்கல் இருக்காது அப்படின்லாம் சொல்ல வராங்க.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா. எண்ணெய் நெய் நெய் தான், அதாவது நெய் அதான் அடிப்படை. அதாவது ஒரு தாவரத்தோட கொழுப்பு தாங்க நெய்.
அது
அந்த கொழுப்பு வந்து செரிமானது கடினமானது தான். அதில் இது நல்லது அது கெட்டதெல்லாம் இல்லை. நான் பேசுகிறது எல்லாமே முறையான எண்ணெயை பற்றி தான். முறையற்றதெல்லாம் நான் பேச்சுக்குள்ளே கொண்டு வர மாட்டேன். நான் பேசுகிறது வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயை பற்றி தான். அதுவே தேவையில்லைன்ற, அதுவே குறைவாக போதுன்ற,
போதும், குறைவாக போதும் பயன்படுத்துறது.
குறைவாக பயன்படுத்தணும்.
சரி.
சில நேரங்களில் தின்பண்டங்கள் செய்யணும்னா நல்ல கொண்டாட்டமாக செஞ்சிடலாம், அதுவும் நம்ம செய்வோம். தின்பண்டங்களெல்லாம் வந்து எண்ணெயிலே செய்யணும்னா நான் நல்லாவே செய்வேன். இது பிடிக்காத ஆகாதில்ல. இது எது பொருந்தும்னு ஒன்று இருக்குல்ல, பிடிச்சதெல்லாம் செய்ய முடியுமா? நமக்கு 1000 பிடிக்கும், அது உடம்புக்கு பொருந்தணும்ல, உடம்புக்கு பொருந்துற மாதிரி செய்யணும் இல்லையா? இப்போ செரிமான கேடுன்றது வந்து நமக்கு வந்து தாமதமான உணவு, பசி இல்லாத உணவு, முறையற்ற பொருட்களால் சமைக்கப்படும் உணவு, இதனால் வருது. இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இதெல்லாம் சொல்லி கொடுத்து செரிமான மேம்பாடு அவங்களுக்கு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த நீரிழிவோட அளவு ஏதோ ஒரு வகையில் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, வேறு சில சிக்கல்கள் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு பெரிய போர் நடத்த வேண்டிய சிக்கல்லாம் கிடையாதுங்க.
சாதாரண உணவு முறையிலேயே மாற்றிட்டு போகலான்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், உணவு முறையிலையும் வீட்டு மருந்துகளும் சில மருந்து இருக்குது, நம்ம அதில் சொல்லி கொடுக்குறோம். செரிமானத்துக்கு ஓம தண்ணி, அப்புறம் பூண்டு பாகன்னு ஒன்று சொல்லி கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கோ அது அவங்களே செஞ்சுக்கிறது தான். அவங்களே செஞ்சு, நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கு.
தினசரி இந்த சர்க்கரை நோயாளிகள் இப்படிலாம் இருந்தாக்கா செய்துக்கலான்றீங்க.
ஆமாம், இப்போ எப்படி எங்கே இருக்கிறோன்னா சர்க்கரை நோயின்னு என்கிட்ட யாரும் சொல்கிறதுலாம் இல்லை.
ம்
அவங்க அதை சொன்னாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிடுவேன்.
ம்
எனக்கு சர்க்கரைனா என் சர்க்கரையை பற்றி எனக்கு தெரியாதுங்க, உடம்புல என்ன தொந்தரவுன்னு கேட்பேன்.
ம்
அவங்க இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, சிறுநீர் சரியாக போகலாமாங்க. இப்போ அதுக்கு நான் வழிகாட்டல் சொல்கிறேன், சர்க்கரை நோயை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிடுவேன்.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு 350 இருக்குது, அது 140க்கு வரணுன்றது தான் இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
இதை இந்த இப்படி 350 150 கொண்டு வர்றதுக்குன்னு என்ன நாட்டு மருந்து சித்த மருந்துன்ற பேரில் கொடுக்கப்படுற பல மருந்துகள் வந்து ஆங்கில மருந்துகளைப் போலவே இந்த மருந்துகளும் இவங்களை நோயாளியாக்குது.
ம் ம்
இவங்க வந்து அளவெடுத்து பார்த்துட்டு 140க்கு வந்துருச்சும்பாங்க. அது ஆங்கில மருந்து பண்ணால் என்ன, ஆயுர்வேதம் பண்ணால் என்ன, சித்த மருந்து எல்லாம் ஒன்று தான்.
சித்த மருந்து பண்ணாலும் ரெண்டும் ஒன்று தாங்க.
மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றது தானே நமக்கு விருப்பம். அப்போ நம்ம வந்து அந்த சர்க்கரைன்றத பேச்சு மறந்துடுங்க. எனக்கு அது 140 350 தெரியாது, உங்களுக்கு அது குறையணும்னா எனக்கு தெரியாது, நீங்கள் எங்கேயாவது போங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நேராகவே அப்படி தான் சொல்லுவேன். கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, மலம் போல் அல்லது தொந்தரவுனா அதுக்கு நான் ஒரு வாழ்க்கை முறை சொல்லித்தரேன், ஒரு வீட்டு மருந்து சொல்லித்தரேன், செஞ்சு பாருங்கள் அப்படிமா. அப்புறம் அதெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு இயல்பாகவே படிப்படியாக அளவு குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அப்புறம் ஒத்துக்குவாங்க. அப்போ கூட நான் அளவு குறைஞ்சான்னு கேட்க மாட்டேன், எனக்கு தெரியாது, இது நமக்கு என்ன தெரியும், அதை பற்றி நம்ம படிக்கல, இல்லை அதை பற்றி படிக்கல.
ம் அது தெரியாது, சர்க்கரை பற்றி எனக்கு தெரியாது. ம்.
நமக்கு வந்து ஒரு வயிற்று வலின்னா இந்த உணவு ஒத்து சாப்பிடுங்க, இந்த உணவு சாப்பிடாதீங்க, அல்லது வீட்டு மாதிரி ஒரு பூண்டு பாக வச்சு சாப்பிடுங்க, ஏதோன்னு சொல்ல தெரியும். இதுதானே நம்ம மரபு, நம்ம மரபு தானே பேச முடியும். அவங்க ஏதோ பேசுகிறாங்கன்றதுக்காக அதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா?